இன்னைக்கு நாம நோய் எதிர்ப்பு சக்திக்கு நெல்லிக்காய் தேநீர் தான் செஞ்சு சாப்பிட போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க.
உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும்.
இப்போ இதுக்கு நான் 2 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இந்த 2 நெல்லிக்காயும் விதை இல்லாம தோலை மட்டும் சதையை மட்டும் கட் பண்ணி எடுத்து இஞ்சி உரல்ல வச்சு நல்லா இஞ்சி நசுக்கிறது மாதிரி நல்லா நசுக்கி அப்படி ஒரு பெரிய பாத்திரத்துல போட்டுக்கலாம். எப்படி நல்லா நசுக்கி எடுத்திருக்கேன் பாருங்க. இதே மாதிரி தான் நசுக்கி எடுக்கணும். பாத்திரத்துல போட்டுட்டு ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு இவ்வளவும் போட்டுட்டு இதுல அரை லிட்டர் தண்ணி ஊத்திக்கலாம். சிம்லேயே தான் வச்சு இதை ஹீட் பண்ணணும். இது நல்லா கொதிக்க விடணும். அப்போ இது 100 ml வர்ற அளவுக்கு கொதிக்க விட்டு அப்படி தான் நம்ம இறக்கி சாப்பிடணும். இது கொதிச்சுக்கிட்டு இருக்கும் போதே கொஞ்சமா மல்லித்தழை தூவிக்கலாம். மல்லித்தழையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இப்போ இதை நாம 100 ml அளவு வந்ததும் ஒரு டம்ளர்ல வடிகட்டி அதை எடுத்துக்கலாம். இது சூடு ஆறுன பிறகு வெது வெதுப்பான சூட்டுல தான் நாம இதை சாப்பிடணும். இதை சாப்பிட்றதுனால இப்போ பனி சாரெல்லாம் அதிகமாக இருக்கு. எல்லாருக்குமே ஜலதோஷம், தலைவலி, இருமல், காய்ச்சல் எல்லாம் ஏற்படும். இதனால நம்ம டேப்லெட்டு கூட சாப்பிடுவோம், வேற கஷாயங்கள் கூட வச்சு சாப்பிடுவோம். அப்போ உடம்புல உள்ள எனர்ஜி போயிடும். அந்த எனர்ஜியை கொடுக்கறதுக்கும் இந்த வியாதிகளை சரி பண்றதுக்கும் இந்த நெல்லிக்காய் தேநீர் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்க, சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க. இந்த தேநீர் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்ப ஆறிடுச்சு, நாம குடிக்கலாம். சூப்பரா இருக்கு. லைட்டா அந்த புளிப்பு சுவை, லைட்டா ஒரு இனிப்பு சுவை, அந்த பட்டை கிராம்பு போட்டதோட இது இருக்கு. செமையா இருக்கு. Thank you.